ஈரோட்டில் ஏலச்சீட்டு நடத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை மோசடி செய்த திமுகவை சேர்ந்த பெண் நிர்வாகி மீது புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் பவானி வடக்கு திமுக மகளிரணி துணை அமைப்பாளராக உள்ளவர் சுமதி. இவர் அந்த பகுதியில் ஐந்து லட்சம் ரூபாய்க்கான ஏலச்சீட்டு நடத்தி வந்துள்ளார். இருபது மாத ஏலச்சீட்டில் பத்தொன்பது மாதம் முடிவடைந்த நிலையில் ஐந்து லட்சம் தர வேண்டிய நபர் ஒருவருக்கு சுமதி பணம் தராமல் இழுத்தடித்து வந்ததாக தெரிகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக பணம் தருவதாக கூறி மோசடியில் ஈடுபட்டு வந்த அவர் தொடர்ந்து பணம் கேட்டு வந்தால் தனக்கு கட்சி செல்வாக்கு இருக்கிறது, கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டியுள்ளார். இது தொடர்பாக பாதிக்கப்பட்டவர் ஈரோடு மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் இது தொடர்பாக புகார் கொடுத்துள்ளார். புகாரின் அடிப்படையில் திமுக நிர்வாகி சுமதி மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என எஸ்பி உறுதியளித்துள்ளதாக தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.